திருப்பூர் மோகன்ஸ் பேட்மிண்டன் அகாடமியில் மாவட்ட அளவிலான பேட்மிண்டன் போட்டி நடைபெற்றது. பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடத்தப்பட்ட போட்டியை விஜயாபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் ராஜேந்திரன், பிரன்ட்லைன் பள்ளி தாளாளர் சிவகாமி, மோகன்ஸ் பேட்மிண்டன் அகாடமி பொறுப்பாளர் சுந்தரம் உள்ளிட்டோர் துவக்கி வைத்தனர். மாவட்டத்தின் ஏழு குறு மையங்களில் வெற்றி பெற்ற எழுபத்தி ஒரு வீரர் வீராங்கனைகள் மாவட்ட அளவிலான போட்டியில் பங்கேற்றனர். பதினான்கு வயதுக்குட்பட்ட மாணவர் மற்றும் மாணவியர், பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மாணவியர் ஒற்றையர் மற்றும் இரட்டையர் பிரிவுகளில் பிரன்ட்லைன் பள்ளி அணி முதலிடம் வென்று அபார வெற்றி பெற்றது. பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவர் ஒற்றையர் பிரிவில் ஸ்ரீனிவாசா வித்யாலயா, பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மாணவர் ஒற்றையர் பிரிவில் எம் எஸ் வித்யாலயா பள்ளி மாணவர்கள் முதலிடம் வென்று அசத்தினர். வெற்றி பெற்ற அணிகள் மாநில போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றனர். தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மெடல் மற்றும் சான்று வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.